இன்றைக்கி சண்டேன்றனால காலையிலே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்து வீட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து எல்லோரும் டிவி தான் பார்க்கலாம் அப்படின்னு உட்காந்துருந்தோம். அத்தை எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு உட்காந்துருந்தோம். அத்தை ஏதாவது பேய் படம் வைன்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வந்து நான் பாட்டு தான் கேட்பேன், சண்டே நான் மட்டும் தான் டிவி பார்ப்பேன் அப்படின்னாங்க. சரின்னு அத்தை எழுந்துச்சி சமைக்க போயிட்டாங்க. ஸ்ரீ பாப்பாவுக்கு மட்டும் மாமா கொஞ்சோண்டு ஈரல் வாங்கிட்டு வந்தாங்க. அதை அத்தை சூப் வச்சுருந்தாங்க. ஸ்ரீக்கு ரொம்ப சளியாக இருக்குன்னு கொஞ்சம் கஷாயம் வச்சு கொடுக்க சொன்னாங்கன்ட்டு கஷாயம்லாம் வச்சு பாப்பாவும் சமத்தாக குடிச்சிட்டா. அதுக்கப்புறம் அத்தை ராகவேந்திரா படம் தான் பார்த்துருந்தாங்க. கடைசி பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. மதிய சாப்பாட்டுக்கு சிக்கன் பிரியாணி தான் எனக்கும் மாமாவுக்கு மட்டும் வாங்கிட்டோம். மற்றவங்களாம் வீட்டில் இருக்கிறதையே சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து விரதம் இருக்கிறனால நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்றனால சிக்கன் பிரியாணி தான். ஆனால் இன்றைக்கி நல்லாவே இல்லை சிக்கன் பிரியாணி, இருந்தாலும் சாப்பிட்டுட்டேன். வரப்போ பேக்கரியிலேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தால் அதையும் அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து நல்லா கதை அடிச்சிட்டு இருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.